ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள், தவறினை பொறுப்பால் தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள், மலை முடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை. அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். நெடு நாட்களுக்கு பிறகு இந்த வாழ்க்கை திறவுகோளினுடைய 152வது பகுதிக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு இந்த தாய்மையை பற்றி பகிர்ந்துக்கணும்னு ஒரு கட்டாயமாக மனசில் தோணுச்சு. காரணம் என்னன்னா, இன்னைக்கு நாட்டில் இருக்கிற நடப்புகளை பார்க்குற போது நம்ம எப்போவுமே மனிதன் காலத்துக்கு காலத்துக்கும் இதுதான் மோசமான காலமோ இதுதான் மோசமான காலமோன்னு நினைப்பானா. அந்த மாதிரி வரலாற்றில் அதை விட நம்ம எவ்வளவோ முன்னேறிட்டோம், நாகரிகமான உலகத்துக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் பார்த்தா சூரியன் ஆராய நம்ம வந்து முடிவு பண்ணிட்டோம், சூரியன் கிட்டவே போயிட்டோம், எங்கள் தொலைவிலேருந்தே கூட என்ன இருக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், இன்னும் கூட நாம் அடிப்படையான மனிதத்துவத்தினுடைய அந்த தாய்மை பண்பை நம்ம விட்டுட்டோம். ஏன் தாய்மையை வந்து ரொம்ப ஒரு மூலக்காரணமாக சொல்கிறாங்கன்னா, யார் தாய்மை பண்பை பற்றி நினைக்கிறாங்களோ அவங்க தான் பெண்களை மதிப்பாங்க. பெண்களை மதிக்கிறவங்க தான் உயிர்களை மதிப்பாங்க. உயிர்களை மதிக்கிறவங்க தான் உன்னதமான உலகத்தினுடைய கருணையை அவங்களுக்கு புரியும். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தா இன்றைக்கி ஒரு மோசமான சூழ்நிலையில் இருக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. ஏன்னா சமீபத்தில் சில விஷயங்களை நான் படிக்க நேர்ந்த போது ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டேன். காரணம் என்னென்னா, இப்போ புதுசாக ஒரு கலாச்சாரம் இது தோன்றி பல பல வருடம் ஆயிருக்குது. ஆனால் பாருங்கள், இன்செல் அப்படின்னு ஒரு கலாச்சாரம் உருவாயிருக்குது. அது என்ன சொல்கிறாங்கன்னா, இன்செல்னா பெண்கள் வெறுப்பு, அதாவது பெண்ணிய வெறுப்பு அப்படின்னு ஒரு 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 பதம் கொடுத்து அதுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கி பார்த்தீங்கன்னா 1997லேயே ஒரு கேனடாவில் ஆரம்பித்து அதுக்கு ஒரு ஆப்போசிட் ஆரம்பித்து ஒரு 2010 அது வெளியே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சமீப மாதங்களுக்கு முன்னால் கூட பிரான்ஸில் ஒரு 18 வயது பெண், சாரி 18 வயது ஒரு இளைஞன், அவனை கைது செய்கிறாங்க. கைது செய்கிற போது அவருடைய பையில பார்க்குறாங்க, 2 கத்தி இருக்குது. கேட்டால் அவருடைய நோக்கம் என்னன்னா பெண்களை கொல்றது தான் அப்படின்னு சொல்கிறான். அப்படி திக்குன்னு பார்க்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இந்த சொன்ன பாருங்க இன்செல், அவங்க இந்த பெண்கள் வெறுப்புன்னே ஒரு இயக்கமாக, ஒரு குழு குழுவாக இருக்குதான். காரணம் பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு அந்த குழு மனப்பான்மை உடையவங்க, அந்த இன்செல் அப்படிங்கிற உடையவங்க, அந்த தாக்கம் உடையவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பிரச்சனைன்னா, அவங்க கூட இருக்கிற தாயாக இருந்தாலும் தங்கையாக இருந்தாலும் தமக்கையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கொல்றதுக்கு துணியிறாங்க, கொல்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இது வந்து சமீபத்தில் ஒரு கட்டுரையை படிக்கிறேன், ஒரு முக்கியமான நாளிதழில், தினமணி நினைக்கிறேன். அப்படியே திக்குன்னுச்சு. என்னென்னா எப்படி போயிட்டுருக்கு பாருங்க காலம். என்னென்னா இது ஏன் இதுக்கு வந்து ஒரு முடிவு நமக்கு கிடைக்கலன்னா, நமக்கு பிரதிபலிக்கிற கலை இருக்குது பாருங்க, கலை, கலாச்சாரம், பண்பாடுன்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி விஷயங்கள், திரைப்படங்களுடைய ஊடகங்கள், இது மாதிரி போன்ற ஊடகங்களெல்லாம் இப்போ என்ன ஆச்சுன்னா வன்முறையையும் பெண்ணியத்தை சாடுற, பெண்ணியத்தை கொல்ற, எங்கே பார்த்தாலும் நடக்கிற அந்த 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 செய்திகளெல்லாம் படிக்க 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 என்ன ஆகுதுன்னா மனம் பிறழ்ந்து ஒரு மென்டல் டிப்ரெஷன், அதாவது ஒரு மனச்சிதைவை உருவாக்கிடுது. உளவியலாளர்கள் சொல்கிறதே என்னென்னா, நாம் என்ன பண்ணுறோம், போற்றி பாதுகாத்த அந்த பெண்மையினுடைய தத்துவத்தை நாம் விட்டுட்டோம். அதனால தான் நான் அடிக்கடி இந்த வாழ்க்கை திறவுகோலை நான் பகிர்ந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பகுதியாக நினைக்கிறது என்னென்னா, இன்றைக்கி இந்த தாய்மை பாருங்கள், இதை உணர்ந்தால் தான் அன்பினுடைய மையமே தெரியும். நீங்கள் பாருங்கள், இந்த தாய்மையை பற்றி யோசிக்கிற போது புரட்சித் தலைவர் MGRஇடம் ஒரு கேள்வி கேட்குறாங்க. தாய், அன்பு, தாய்மை, இதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு அற்புதமான ஒரு மூன்று விளக்கம் சொல்கிறார். எவ்வளவு தூரம் அந்த மனதுக்குள்ளே அவர் கருணை இருந்தால் இந்த வார்த்தை வெளிப்படும் பாருங்க. அவர் சொல்கிறாரு, தாய் என்பது உயிருள்ளதை படைக்கிற தெய்வத்தின் மறுபெயர், உயிரை படைக்கிற தெய்வத்தின் மறுபெயர்ன்றார். இது தாயினா. அன்புன்னா என்னன்னு சொல்றாரு. எப்படி பாருங்க, எப்படிப்பட்ட வியாக்கியானம் பாருங்க. தாய் என்பது உயிரை படைக்கிற தெய்வத்தினுடைய மறுபெயர்ன்ட்டாரு. அன்புன்னா அந்த தெய்வம் உலகுக்கு வழங்குகிற செல்வம்ன்றார். பாருங்க, அந்த அன்புன்னு என்ன சொல்றாரு, அந்த தாய் இருக்க, அந்த உயிருள்ள தெய்வம் இருக்கே, அந்த தெய்வம் இந்த உலகுக்கு வழங்குகிற செல்வம் அப்படின்னு என்ன அர்த்தம்? தாய் வந்து அந்த நீங்க புரிஞ்சாதான், தாயினுடைய உள்ளத்தினுடைய அந்த பாசத்தை புரிஞ்சாதான் இந்த உலகத்துக்கே நீங்க வந்து அன்பு காட்ட முடியும். எவ்வளோ தாத்பரியமான வார்த்தை பாருங்க. அதுக்கப்புறம் மூணாவதா சொல்றாரு, தாய்மையை சொல்றாரு. தாய்மைன்னா என்ன? அவர் சொல்றாரு, அந்த உயிருள்ள தெய்வம் இந்த உலகத்தை, நல்லா கவனிங்க, இந்த உலகத்தை வளர்க்கின்ற தொட்டில் அப்படிங்கிறார். அப்பா பாப்பா, இந்த மூன்று வரிகளை படிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஆழ்ந்து அப்படியே யோசனை பண்ண mgr என்ன அழகான பதில். அதாவது அவருடைய பாட்டு சொன்ன பாருங்க, இப்போ சொன்ன பாருங்க ஜீவநதியாய்னு. ஏன் அதை நான் முதல்ல சொன்னேன்னா, ஜீவநதியாய் வருவாள் நம் தாகம் தீர்த்து மகிழ்வாள். அது மழையாக இருக்கலாம், நம்ம நதியாக இருக்கலாம், என்ன ஒன்றுன்னு வச்சுக்கோங்க.
ஏன்னா நாம் தாய்மையை உள்ளுக்குள்ளே கொண்டு வந்துட்டா எல்லாமே தாய்மையாக தெரியுது. அதுதான் அதனுடைய தாத்பரியம். அதாவது மேக வீதியில் நடப்பால், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பால், மலைமுடி தொடுவாள், மலர்மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். பாருங்க, அப்ப என்னன்னா எல்லாமே தாய்மையாக போயிடுது, பிரபஞ்சமே தாய்மையாக போயிடுது. அப்படி என்ன அப்படின்னா, அதனால தான் சொன்னேன், mgr வந்து புரட்சித் தலைவர் mgr அந்த 3 வார்த்தைகள் சொல்கிறார். விஞ்ஞானம் எதை எதையோ கண்டுபிடிக்குது, ஆனால் எதையும் கண்டுபிடிச்சாலும் எல்லாத்தையும் நீங்கள் உயிர்ப்பித்து கொடுக்க தேவையில்ல, ஆனால் தாய்மையை மட்டும் உயிர்ப்பித்து கொடுங்க, ஒரு தாயை மட்டும் உயிர்ப்பித்து கொடுங்க போதும் கடைசியிலன்னு ஒரு சாதாரணமாக ஒரு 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 சாதாரண படிப்பறிவு இல்லாத ஒரு இன்னசென்ட்டினுடைய மனோநிலையிலேருந்து அதை சொல்கிறார் அவர். எவ்வளோ பெரிய அந்த தாய்மைக்கு எவ்வளோ பெரிய புனிதத்தை கொடுக்குறாரு பாருங்க. அவர் சொல்கிறார் அந்த பதிலேயே, அதாவது நாம் வந்து எதை இழந்தாலும் பெற்றிடலாம், ஒரு மனைவியை இழந்தால் பெற்றிடலாம், ஒரு மகன் மகவை இழந்தா கூட நம்ம பெற்றுக்கலாம், நாம் வந்து ஒரு மற்ற எந்த உறவுகள் நட்பை பெற்றுக்கலாம், எதை வேணாலும் நம்ம பெற்றுக்கலாம், ஆனால் தாய்மையை பெற முடியாது, தாயை பெற முடியாது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லுவார். அதை நான் ஏன் இதை கொண்டு வரேன்னா, இந்த மாதிரி தாய்மை பண்புகளை நாம் விட்டுட்டோம். அதனால தான் ஒரு படங்களில் வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை என்னை சேரும்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டில் பார்த்தோன்னா அவர் அழகாக அவர் 2 வார்த்தை வைப்பார் வாலி. தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாலாட்டில் தமிழை கண்டேன், உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன், மற்றவர்க்கு வாழுகின்ற உள்ளம் என்னமோ என்னம்மா, மற்றவர்க்கு வாழுகின்ற உள்ளம் என்னவோ, அது உன்னிடத்தில் நான் அறிந்த பாடம் அல்லவோ, வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். பாருங்க அவருடைய பாடல்களை எவ்வளவு பாருங்க. மற்றவர்க்கு வாழுகின்ற உள்ளம் என்னவோ அது உன்னிடத்தில் நான் அறிந்த பாடம் அல்லவோன்னா, உன்னுடைய பாசம் நீ வந்து எப்படி எனக்காக நீ வாழறையோ அந்த பண்பை நான் மற்றவங்ககிட்ட கற்றுக்கிட்டேன், மற்றவங்களுக்கு நான் செலுத்துறதுக்கு நான் கற்றுக்கிட்டேன். எவ்வளோ ஒரு உள்ளீடான வார்த்தைகள் பாருங்கள். இந்த தாய்மை நான் ஏன் ரொம்பனா இப்போ சமீப காலங்களில் நேற்று கூட பாருங்கள், நொய்டாவில், யூபி நொய்டாவில் ஒரு 2 மனைவி அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணியிருக்காரு. காஞ்சனம் அப்படின்னு ஒருத்த அக்காக்காரி இப்போ ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அவங்க தங்கச்சியை ஒருத்தன். பார்த்தீங்கன்னா வரதட்சணை கொடுமையால் ஒரு 30 லட்சம் 35 லட்சம் கொடுக்கலன்னு சொல்லி உயிரோட கொளுத்திட்டான் அவன். சமீபத்தில் நேற்று பாருங்கள், நேற்று நடந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும். சமீபத்தில் கூட கரூரில் அதை கூட நான் பேசியிருந்தேன். ஒரு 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 மனைவியை வந்து ஒரு அம்மா அவருடைய மாமியாரும் அவருடைய கணவனும் எப்படி வந்து இம்சை பண்ணி அந்த பொண்ணை தற்கொலை பண்ண வச்சாங்கன்ற கூட நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா நாட்டில் இது என்ன நடக்குதுன்னா, எங்கே பார்த்தாலும் இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த வாலிபர்கள் என்ன பண்ணுறாங்க, காதல் வயப்பட்டு காதலிக்கலைன்னா கொல்றது, ஆணவ கொலை, நிறைய நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க. இந்த தாய்மை பண்பை நம்ம விட்டுட்டோன்றது எதை காரணம் அப்படின்னா, மனிதர்கள் முதல்ல நம்ம தாயை நேசிக்கவே இல்லை. அதனால தான் இன்றைக்கி போதை கலாச்சாரம் பெருகி எடுத்து போய் இன்றைக்கி போதை பாருங்கள், ஒரு தாயை அடித்து கொள்றவங்க, அவனோட பையனுடைய அந்த தொந்தரவு தாங்காமல் அந்த தாயே வந்து மகன் அடித்து கொள்கிற விந்தை, இதெல்லாம் இங்கே நடந்துட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், கள்ளமான உறவுகளுக்கெல்லாம் ஒரு குழந்தை பெத்த குழந்தைய கூட கொண்டுட்டு போன அந்த குன்றத்தூர் அபிராமி பற்றியெல்லாம் கூட நம்ம பேசியிருக்கிறோம். என்னன்னா, இதெல்லாம் ஏன் நான் வந்து இங்கே வந்து நம்ம அவசரம் அப்படின்னா, நாம் தாய்மையினுடைய பண்பை முக்கியமான கூறை நாம் அதுதான் நம்முடைய அடிப்படையான கூறு, அடிப்படையான பண்புங்கிறத நம்ம விட்டுட்டோம். அந்த வகையில் தான் திரு MGR பற்றி நம்ம திருப்பி திருப்பி இந்த தாய்மை எப்படி கொண்டு வந்தார், எப்படியெல்லாம் பேசினான்னு சொல்லிட்டு இருந்தோம். அதில் இப்போ சமீபத்தில் எனக்கு தோணுச்சு, திரு சிவகுமார் ஐயா அவர்கள், அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுக்கத்துக்கு, நேர்மைக்கு, ஒரு உண்மையான நடத்தைக்கு, அது மட்டும் இல்லை ஒரு தொழில் சார்ந்த அந்த நிலைக்கு கூட அவர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு, எந்த அளவுக்கு அது ஒழுகுனாருன்னு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. உதாரணத்துக்கு திரு சோ சார் சொல்லுவார், ரொம்ப அற்புதமாக சொல்லுவார் திரு சிவகுமார் ஐயா பற்றி. அதாவது நாங்கள் எல்லாம் வந்து கே பாலச்சந்தர் அவர் வந்து நாடக பாணியிலும் சரி, நாடக உலகத்திலையும் சரி, திரை உலகத்திலையும் சரி, அவரை தான் நாங்கள் பர்ஃபெக்ஷனிஸ்ட்னு சொல்லுவோம். அவரே சொல்லுவார், யாரை? திரு சிவகுமாரை, அவர் தான் பர்ஃபெக்ஷனிஸ்ட்டுன்னு. ஏன்னா அவருடைய இலக்கு, அவர் சொல்லுவார் கே பாலச்சந்தர் சார், அவருடைய மூச்சு காற்றே வந்து, அவருடைய மூச்சு காற்றே நேர்மை. அவருடைய இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அவருடைய இலக்கே பார்த்தீங்கன்னா ஒழுக்கமாக இருக்கும். அவருடைய எல்லா தரவுகளும் எல்லா பண்புகளும் பார்த்தீங்கன்னா அந்த அளவிற்கு ஒரு முழுமையை நோக்கிய பயணமாக இருக்கும்ன்ற மாதிரி திரு கேபி சொல்லுவார். ஏன்னா அப்படிப்பட்ட ஒருத்தர் ரெண்டு குறிப்புகள் எனக்கு தோணுச்சு, தாய்மையை பற்றி MGRும் அவரும் எப்படி பகிர்ந்துக்கிட்டாங்கன்ற ஒரு குறிப்போட அதை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்க, 1977, நல்லா கவனிங்க, 1977 mgr CM இருக்கிறாரு. அந்த சமயத்தில் நாகப்பட்டினத்தில் புயல் வந்துடுது, பெரிய நஷ்டம், பெரிய அந்த மக்களெல்லாம் பாதிக்கப்படுறாங்க. அந்த சமயத்தில் திரு சிவகுமார் ஐயா அவர்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுக்கணும், நிவாரணமாக கொடுக்கணும், முதலமைச்சர் நிவாரணத்துக்குன்னு என்ன வருது. உடனே தொடர்பு கொள்றாரு சிஎம்முக்கு, நாளை காலைல 10 மணிக்கு வா நீன்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே அது மாதிரி மறுநாள் காலைல புறப்படுறாரு. நல்லா கவனிங்க, புறப்படும் போது சொல்கிறாரு திரு சிவகுமார் ஐயா எழுதுறாரு, அந்த ராஜா பாட்டையில் எழுதுறாரு, இது ராஜ பாட்டை அல்லன்னு ஒரு புத்தகத்தில் எழுதுறாரு. அதை நான் 1986க்கு பின்னால் ஜூனியர் விடலில் வரும், அதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து நான் வச்சுருந்தேன். அதெல்லாம் அப்போல்லாம் ஜூனியர் விகடன், துக்ளக் இதெல்லாம் அடிக்கடி நிறைய வாங்கி படிச்சுட்டே இருப்பேன். அப்போது அதில் ராஜ பாட்டை எழுதினார் அது. அப்போது சொல்கிறாரு, நான் கிளம்புறேன் அம்மா, நான் வந்து MGR பார்க்க போகிறேன் வரையாமான்னு கேட்ட உடனே அந்த அம்மாவுக்கு, பழனி அம்மான்னு பேர், அந்த அம்மாவுக்கு உடலில் சரியில்லையா ஒரு சில நாளாக. அப்படி இருந்து கூட பாருங்க, MGR பார்க்க போகிறேன்னு சொன்னாராம் அவர், அவ்வளோதானா. உடனே அவசர அவசரமாக அந்த அம்மா ரெடியாகி பாருங்கள், உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கிறாங்க, டக்கு டக்கு டக்குன்னு உடம்பு சரியில்லாமல் இருந்தவங்க பாருங்கள், உடனே குளிச்சு முடிச்சு சீக்கிரமாக ரெடியாகி கூட வராங்களாம் திரு சிவகுமார் ஐயா கூட.
வராங்களா, நிறைய கோட்டைக்கு போகிறாங்க. கோட்டைக்கு போகும்போது பாருங்கள், அங்கே தான் நடக்குது பாருங்கள். திரு mgr அவர்கள் கேள்விப்பட்டு முதல் மாடியில் இருக்கிறவர் இவர் வராரு, சிவகுமார் ஐயாவும் அவங்க அம்மாவும் வராங்கன்னு சொன்ன உடனே அந்த முதல் மாடியை விட்டு கீழே பரபரன்னு இறங்கி கீழே இருந்து கூட்டு போனாராம். இது கூட ஏற்கனவே பதிவு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் பரவாயில்ல, தாய்மை பற்றி பேசும்போது மறுபடியும் ஒரு நினைவுபடுத்தலாம், தப்பு கிடையாது. அவர் பாருங்க, அவர் அப்படியே கீழே அதை கூட சொல்லுவார், இன்னொரு வேற பதிவு சொல்லியிருப்பார் சிவகுமார் ஐயா. எப்படி போகிறாராம், அவருக்கு முன்னால் போலையாம் அவர் அந்த அம்மாவை கூட்டிக்கிட்டு அப்படியே அந்த அம்மாவை கூட்டிக்கிட்டு அவ்வளவு மரியாதையாக கொண்டு போகிறாராம், மேலே கொண்டு போனாராம். கொண்டு போய் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய எதிர்ப்புறத்தில் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் திரு mgr உட்கார்ந்தாராம். சொல்கிறாரு, எழுதுறாரு. அதாவது அப்போ சொல்கிறாரு திரு சிவகுமார் ஐயா, என்ன ஒரு அழகு பாருங்க அந்த எழுத்து. அதாவது எங்கள் அம்மாவுக்கு 71 வயசு, ஆனால் 17 வயது பெண்ணு மாதிரி அவ்வளோ நாணப்பட்டுக்கிட்டு அவருக்கு முன்னால். அது என்னென்னா அந்த தாய்மை மட்டும் இல்லை, திரு mgr மேலே அந்த தாய்மையை மதிக்கிற பண்பு மேலே, இந்த உலகத்தினுடைய பெண்மை மேலே அவருக்கு இருந்த அந்த மரியாதைக்கு மேலே அந்த அம்மாவுக்கு இருந்த ஒரு உள்ளீடான மதிப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த எழுத்தை அவர் குறிப்பிட்டிருப்பார். அப்படி உட்காரும்போது அந்த உட்கார்ந்த பிறகு தான் உட்காந்தாரு. உட்காந்து கேட்குறாரு, அம்மா என்ன சாப்பிட்றீங்க, கூல்ட்ரிங்க்ஸு, டீ, காஃபி கேட்குறாரு. கேட்ட உடனே அப்போ கூட அந்த அம்மா மறுக்கும்போது கூட சொல்ல முடியலையா, அவங்க சைகையால் தான் சொல்கிறாங்களாம். அதை அழகாக குறிப்பிட்டிருப்பார் சிவகுமார் ஐயா. அதாவது எப்படின்னா, நான் ஏன் இதை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன்னா, அந்த தாய்மையை மதிக்கிற பண்பு பாருங்க, திரு சிவகுமார் ஐயா அதை அழகாக எதிர்ப்பார். சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணார், அந்த 10,000 ரூபாய் அந்த செக்கை அது கொடுத்த பிறகு அதை பார்த்தீங்க அவர் மூலமாக கொடுக்க வைக்கிறாரு. அது வழக்கமாக எல்லாரும் ஸ்டில் எடுக்கிறாங்க, அதெல்லாம் பரவாயில்ல விட்டுருங்க. ஆனால் அப்போ சொல்கிறாரு திரு சிவகுமார் ஐயா, அப்படி என் தாயை மதித்த அந்த பண்பை கண்டு நான் மெய்சிலிர்த்து போனேன், மெய்சிலிர்த்து போனேன்றார். சொல்லிட்டு சொல்கிறாரு, பொதுவாக தாயை மதிக்கிற குணம் இருக்கே mGRக்கு பரவலான பெரிய பெரிய தெய்வீக குணம் அப்படின்றார். தாயை தாய் வடிவத்தில் இருக்கிறவங்களாம் தெய்வமாக மதிக்கிற குணம் mGRக்கு அப்படின்றார். அந்த அன்பான அந்த தெய்வீகமான குணம் எப்படி வந்ததுன்னா, தன் தாய்மை தன் தாயை உணர்ந்தவங்க, தன் தாய் மேலே பாசம் உள்ளவங்க, தன் தாயின் மேலே ஒரு உண்மையான தெய்வீகத்தை கண்டவங்களால் தான் அந்த மாதிரிலாம் நடத்த முடியும். திரு சிவகுமார் ஐயாவும் அப்படித்தான். பழனி அம்மாவை பற்றி இன்னும் நிறைய எழுதியிருக்கிறார் அவர். அவருடைய நிறைய இடங்கள்ல அவங்க எப்படி கஷ்டப்பட்டாங்க. 32 வயசில் ஒரு 5 குழந்தைகளில் ஒரு 3 குழந்தைய கால்ரா பிளேக்குன்னு சொல்லி நிறைய இழந்து அவங்க எல்லாம் எப்படி சிரமப்பட்டாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம இப்போ பேச வேணாம், அடுத்த பகுதியில் பேசலாம். ஏன்னா தாய்மை, நான் ஏன் சொல்கிறேன், இந்த வாழ்க்கை திறவுகோளில் நான் ஒரு முக்கியமான விஷயம், இந்த அன்பினுடைய மையம் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, அந்த அன்பினுடைய மையத்தை நீங்கள் எப்படி உணர முடியும் அப்படின்னா, நம்ம முதல் கல்வியை முதல் பள்ளிக்கூட சாலை எங்கே வருதுன்னா நம்ம அம்மா கிட்ட இருந்து தான் வருது. அந்த தாயிடம் இருந்து தான் அந்த அன்பினுடைய. அதனால தான் திரு mGRுடைய அந்த பதிலை கேட்டு நான் வெள வெளுத்து போயிட்டேன். தாயின்னா என்னடான்னு கேட்டால், அவர் சொல்கிறாங்க பாருங்க, ஒரு உயிருள்ளதை படைக்கிற தெய்வம், அந்த தெய்வத்தினுடைய மறுபெயர் சொல்லிட்டு அப்புறம் அன்புன்னா என்னன்னு கேட்டால் அந்த உயிருள்ள தெய்வம் இந்த உலகத்திற்கு வழங்குகிற செல்வம்னு பாருங்க. நான் மிரண்டு போயிட்டேன். ஏன்னா அன்பு என்பது தாய்மையினுடைய வழியிலிருந்து தான் நம்ம இந்த உலகத்துக்கு கொடுக்க முடியும்னு சொல்லி, அது மட்டும் இல்லை, கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இம்மானுவேல் காண்ட்னு ஒருத்தர், ஜெர்மனில் மிகச்சிறந்த அறிஞர், நோபல் எல்லாம் வாங்கினவர், அவர் பற்றி நிறைய படிச்சிருப்பீங்க. அவர் சொல்லுவார், நீதி இயலின் பற்றிய ஒரு முக்கிய விதியை சொல்லுவார். பல விதிகள் இருக்குதா, ஒரு விதி சொல்லுவார். அதாவது மனிதர்கள் என்ன சொல்கிறாங்க, பொருள்களை எல்லாம் மனிதர்கள் எல்லாம் பொருள்களை எல்லாம் மனிதர்களாக மதிக்கிறார்கள், மனிதர்கள் மனிதர்களை ஒரு பொருள்களாகவே மதிப்பீடு செய்கிறார்கள்னு சொல்லுவார் ஒரு இடத்துல. அதுக்கு ஒரு சொல்லுவார் எப்படின்னா, ஒரு பொதுவான பிரேமை, பொதுவான அந்த அன்பு எப்படி இருக்குன்னா மூணு விதமாக பிரிப்பார் அவர். அவர் சொல்லுவார், லவ் டுவர்ட்ஸ் the ஆப்ஜெக்ட்ஸ்ன்னுவார். பொருள்களை விரும்புகிற அன்பு. அது எப்படி இருக்கும்? வீடை விரும்புகிறோம், வாசலை விரும்புகிறோம், சொத்தை விரும்புகிறோம், குளத்தை விரும்புகிறோம், கோத்திரம் விளம்புகிறோம், கோத்திரத்தை நம்ம வந்து விரும்புகிறோம். இதெல்லாம் வந்து என்ன, லவ் டுவர்ட்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ்னுவார், லவ் டுவர்ட்ஸ் the ஆப்ஜெக்ட்ஸ்னுவார். அதாவது பொருள்களை விரும்புகிற அன்பு. அப்புறமா பாருங்க, ரெண்டாவது சொல்லுவார், லவ் டுவர்ட்ஸ் the persons. இங்கே தான் நம்ம என்ன பண்ணுறோம், உயிர்களை விரும்புவது, மனிதர்களை விரும்புவது. அந்த மனிதர்களை விரும்பினா எது? பொருள்களுக்காகவே மனிதர்களை விரும்புகிறோம், பொருள்களை போல மனிதர்களை அதையும் சொல்றார், பொருள்களை போல மனிதர்களை நாம் விரும்புகிறோம், பொருள்களுக்காகவே விரும்புகிறோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா லட்சத்தில் ஒருத்தர், கோடியில் ஒருத்தர், திரு MGRஐ போல, திரு சிவகுமார் ஐயாவை போல அந்த அன்பு சொன்ன பார்த்தீங்களா? ஏன்னா அந்த அம்மாவை வணங்கினா தான் இந்த உலகத்தில், கலை உலகத்தில் சில பேர்லாம் இன்னைக்கு சிவகுமார் ஐயாலாம் ஏன் இந்த அளவுக்கு இருக்கிறாருன்னு சொல்லும்போது நான் நினைப்பேன், இந்த நன்றி உணர்ச்சியும் இந்த தாய்மை உணர்ச்சியும், இந்த தாய்மை உணர்ச்சி இருந்தால் தான் நன்றி உணர்ச்சி வரும், அது தெரிஞ்சுங்க. ரெண்டு. மூணாவது சொல்லுவார், சொன்னேன்ல, love towards the objects, love towards the persons. மூணாவதாக சொல்லுவார், லவ் டுவர்ட்ஸ் the எக்ஸிஸ்டன்ஸ்ன்றார். அதாவது எக்ஸிஸ்டன்ஸ் என்ன தெரியுமா? இருப்பு நிலை, இந்த பிரபஞ்ச நிலை, இந்த பிரபஞ்ச நிலையினுடைய பிரேமை வந்துடணும். தாய்மையில் ஆரம்பிக்கணும், அங்கிருந்து உலகத்தை நீங்கள் நேசிக்கணும், உயிர்களை நேசிக்கணும். கடைசியில் என்ன ஆகும்? அது பிரபஞ்சத்தையே நேசிக்கும், நீங்களே பிரபஞ்சமாக மாறிடுறீங்க. அந்த பிரபஞ்சமாக மாறுறது தான் எக்ஸிஸ்டன்ஸ். அதான் சொன்ன பார்த்தீங்களா, மேக வீதியில் நடப்பால் அப்படி சொன்ன பாருங்க, மேக வீதியில் நடப்பால் உயிர் மூச்சினிலே கலந்திருப்பால் தவறினை பொறுப்பால் தர்மத்தை வளர்ப்பான்னு சொன்ன பாருங்க. இதெல்லாம் அந்த யூனிவர்ஸ் தான். அதனால தான் அந்த பாட்டே நீங்கள் தாய்மையிலேருந்து ஆரம்பித்து யூனிவர்ஸுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லை, நீங்கள் தாய் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தாய்மை பண்பு இருக்கும். தாய்மை பண்பு போயிட்டுச்சுன்னு வச்சுங்க, அம்மா மறைஞ்சிட்டாங்கன்னா அது அந்த பாசம் மறைஞ்சிறது கிடையாது. அதுக்கப்புறம் இந்த யூனிவர்ஸுக்கு மாறிடுது. அதைத்தான் நான் சொல்கிறேன், இந்த இருப்பு நிலையினுடைய உணர்ற அந்த அன்பை தான் நம்ம ஆரம்பத்தை தாய்மையிலிருந்து கொண்டு வரோம். எனவே தாய்மையை நாம் போற்றுவதாக இருந்தால் பெண்மையை போற்ற வேண்டும். பெண்மையை போற்றுவதாக இருந்தால் நாம் உலகத்தினுடைய வாழ்வியலில் நாம் முக்கியமான ஒரு பகுதி மையமான அன்பினுடைய மையத்தை நாம் திறந்தோம், நம்மளால் முடிவு சொல்ல முடியும். அந்த வகையில் நாம் தாய்மையிடம் இருந்துதான் அந்த அன்பினுடைய மையம் திறக்கிறதுன்னு சொல்லி, இன்றைக்கும் இந்த வாழ்க்கை திறவுகோளில் அன்பு தான் மையமாக வீற்றிருக்கிறதுன்னு சொல்லி இந்த அற்புதமான பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டிருந்தவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு தமிழ் தீயே கொண்டு வர முடியுது. இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.